உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களுடைய வடபகுதியில் காபோதா சாதாரண தர பரீட்சையினுடைய பெறுபேறுகள் வெளியாகி இருந்தன. இந்த பெறுபேறுகளின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் நிறைய கல்வி சமூகம் பற்றி பல்வேறுபட்ட கருத்துக்கள் நிலவி கொண்டிருக்கின்றது. எங்களுடைய வடபகுதியினுடைய கல்வி பின்தங்கி போனமைக்கான காரணம் என்ன, அல்லது வந்து இதில் யாருடைய தவறு, யார் தவறு விட்டார்கள், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் ஒரு பேசு பொருளாக சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்குது. சரி, நம்ம பார்த்த விஷயங்கள், நம்ம அறிஞ்ச விஷயங்கள், நாலு பேரிடம் கேட்டு தெரிஞ்ச விஷயங்கள், இது பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்மையில் காபோதா சாதாரண தர பரீட்சையினுடைய பெறுபேறுகள் வெளியாகியிருந்தன. பெரிய பெரிய கல்லூரிகள் அல்ல பெரிய பெரிய பாடசாலைகள் அல்ல தேசிய பாடசாலைகள் அல்லது தங்களுடைய தரத்தை கூட காட்டுகின்ற பாடசாலைகள் தங்களுடைய மாணவர்களினுடைய கல்வி பொது சாதாரண தர பரீட்சையினுடைய பெறுபேறுகளை தங்களுடைய வலையொலிகளில் அல்ல தங்களுடைய சமூக ஊடகங்களில் வெளியாகி இருந்தன, வெளியாக்கப்பட்டிருந்தன. அதே மாதிரி கல்வி நிறுவனங்களும் தனியார் கல்வி நிறுவனங்களும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுடைய இந்த கல்வி பெறுபேறுகளை வெளியே கொண்டு வந்திருந்தன. இதெல்லாம் நாங்கள் சமூக ஊடகங்களில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் போட்டி போட்டுக்கொண்டு ஒவ்வொருவரும் தங்களுடைய பிள்ளைகளினுடைய, பேர பிள்ளையுடைய, மருமக்களினுடைய அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெறுபேறுகளை வந்து வெளியிட்டு கொண்டு வந்தார்கள் சமூக ஊடகங்களில். இவையெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயமா இருந்தது. 9A, 10A, 8A BC, 8A 2B இப்படி நிறைய நிறைய பெறுபேறுகளை நாங்கள் பார்த்தோம். இது ஒரு புறம் இருக்க, இந்த பெறுபேறுகள் வழமையை விட வடபகுதியில் வந்து பின்னோக்கி செல்வதாக சமூக ஆர்வலர்கள் தங்களுடைய கருத்துக்களை ஊடகங்களிடம் தெரிவித்துக் கொண்டார்கள். அண்மையில் கூட ஒரு ஊடகத்தில் இந்த விஷயம் சம்பந்தமாக செய்திகளாக்கப்பட்ட பொழுது அல்லது அவர்கள் ஒரு சில நேர்காணல்களை எடுத்த பொழுது வட மாகாணத்தினுடைய கல்வி சார் ஊழியர்கள் அல்ல கல்விசார் அதுக்கான அதிகாரிகள் சொன்ன விஷயம் வந்து இங்கே வந்து அதிர்ச்சி அளிக்கின்ற ஒரு விஷயமாக இருந்தது. அண்மையில் சமூக ஊடகங்கள் அல்லது ஊடகங்களில் இந்த செய்திகள் வெளியாகி இருந்த இந்த விஷயங்களை நாங்கள் வந்து காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில் அந்த அதிகாரிகள் சொன்ன விஷயங்கள் இந்த கல்வி சமூகம் அல்லது எங்களுடைய வடபகுதி கல்வி சமூகம் ஒரு காலத்தில் உயர்ந்திருந்தது. போர்க்காலத்தில் கூட எங்களுடைய கல்வி சமூகம் அவ்வளவு இறுக்கங்களை கண்டிருந்தாலும் இங்கே கிடைக்கின்ற பெறுபேறுகள் அதி உயர் பெறுபேறுகளாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் தேசங்களில் அல்லது இங்கே எங்களுடைய தாயகத்தில் அல்லது எங்களுடைய வடபகுதியில் இன்று பெரிய பெரிய அதிகாரிகளாக பெரிய பெரிய நிறுவனர்களாக இருப்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இறுக்கமான போர் சூழலில் வந்து படித்து பெரிய பட்டங்கள் பெற்றவர்கள். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பேராசிரியர் வந்து நாசாவால் வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவங்க எல்லாரையுமே எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இறுக்கமான கல்வி சமூகத்தில் படித்தவர்களாகத்தான் இருந்தார்கள். ஆனால் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து அத்தனை மின்சார வசதி இருக்கிறது, மக்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளும் செய்து கொடுக்கப்படுகிறது, படிப்பவர்களுக்கு தேவையான பண வசதி இருக்கிறது, கல்வி சமுதாயத்தில் வந்து அழகான கல்விகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இந்த கல்வி சமூகம் இன்றும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னோக்கி போகிறது அல்லது இதனுடைய வடபகுதி கல்வி சமூகம் வந்து கீழ்நோக்கி போகிறது அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. நாம் வந்து இங்கே பார்த்த விஷயம் ஒன்று, இந்த ஓராம் ஆண்டு படிக்கிற பிள்ளையிலிருந்து உயர்தரம் படிக்கிற பிள்ளை வரைக்கும் எல்லாருமே காலை 5 மணி ஆகிவிட்டால் அந்த பெற்றோர்கள், அது தாயாக இருக்கலாம் தந்தையாக இருவருமே வந்து சுறுசுறுப்பாகிறார்கள். பிள்ளைக்கு காலையிலிருந்து மாலை 7 மணி 8 மணி வரை படிப்பு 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 படிப்புன்னு சொல்லி கொண்டு போய் விடுகிறார்கள். இந்த கல்வி சமூகம் ஒரு போட்டி கல்வி சமூகமாக வடபகுதியில் இருக்கிறது. என்னுடைய பிள்ளை வந்து ஒரு பகுதியில் படிக்கிறது அல்லது என்னுடைய பிள்ளை ஒரு பகுதியில் போட்டியில் தன்மையில் படிக்கிறேன்னு சொன்னால் அயல் வீட்டுக்காரர் என்னோடு சேர்ந்து போட்டி போடுகிற நிலைமை காணப்படுறது. அதனால் வந்து இந்த போட்டி சமூகத்தில் வந்து ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது இந்த கல்வி சமூகத்தில் எந்த பிள்ளை என்ன செய்வதென்று தெரியவில்லை. அந்த பிள்ளைக்கு வந்து ரிலாக்ஸும் இல்லை, அந்த பிள்ளை ஒரு 5 நிமிஷம் நிம்மதியாக இருக்க முடியலை. இப்படி எழும்பின உடனே புத்தகத்தோட போகுது, இரவு வந்து படுக்க முடியலை, படுக்கின்ற பொழுதும் புத்தகத்தோடைய படுக்குது, விடிய எழும்புகின்ற பொழுது புத்தகத்தோடையே ஓடிக்கொண்டிருக்கிறது. பெற்றோர் வந்து அதை விட மோசமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு பெற்றோருக்குமே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் ஒரு 5 நிமிடம் நிம்மதியாக இருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் அதுவும் இல்லை. எல்லா பெற்றோருமே பிள்ளைக்கு கிளாஸ் அங்கே வகுப்பு இங்கே வகுப்பு, நான் அந்த கிளாஸுக்கு கொண்டு போகணும், இந்த கிளாஸுக்கு கொண்டு போகணும், அந்த வகுப்பு கொண்டு போகணும், இந்த வகுப்பு கொண்டு போகணும், அவ்வளோ பிஸியாக இருக்கிறார்கள். ஆனாலும் இங்கே வந்து பெறுபேறுகள் குறைவாக இருக்கிறது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அண்மையில் ஊடகங்களில் இது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இதுக்கு சொல்லப்பட்ட இந்த எங்களுடைய கல்வி அதிகாரிகளால் இங்கே சொல்லப்படுகின்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து இந்த பெற்றோர்னுடைய பிள்ளைகளினுடைய தவறான வளர்ப்பு முறை.
ஒரு பிள்ளை ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லது ஒரு பிள்ளை தன்னுடைய வேகத்தில் போய்க்கொண்டிருக்குன்னு சொன்னால், இவர்கள் அயலவர்களை பார்த்து மற்றவர்களை பார்த்து போட்டி போட்டுக்கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை தவறான வழி நடத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது முதலாவது காரணமாக. ரெண்டாவது விஷயம் சொல்லப்படுறது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு காலத்தில் படிக்கின்ற பொழுது இங்கே சரியான பண வசதி இல்லை, மின்சார வசதி இல்லை, எரிபொருள் வசதி இல்லை, இருட்டில் எல்லாருமே குப்பி விளக்கில் படித்தவர்கள் கூட நல்ல நிலைமையில் இருக்கிறார்கள். ஆனால் இன்று எல்லா வசதிகளும் இருந்தாலும் இந்த புலம்பெயர் தேசத்தினுடைய பண வருகை எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற கல்வி சமுதாயத்தை சீரழிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே சொல்லப்படுகிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால், இப்போ பிள்ளைகள் கேட்கின்ற பொழுது ஒரு மோட்டார் பைக், கைபேசி, இப்படி வந்து ஆடம்பரமாக இந்த பிள்ளைகளை வந்து வழிநடத்துவதனால பிள்ளைகளோட கல்வி வந்து பின்தங்கி இருப்பதாக குறிப்பிட்ட கல்வி அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். அதனை தாண்டி இன்னொரு காரணம் சொல்லப்படுகிறது, இந்த ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே இந்த பர்சனல் கிளாஸ் அப்படின்னு சொல்லி எடுக்கிற விஷயம், பர்சனல் கிளாஸ் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துக்குமே பர்சனல் கிளாஸ் பர்சனல் கிளாஸ்ன்னு சொல்லி இந்த கல்வியை வந்து ஒரு வியாபாரமாக்கி விட்டார்கள் அப்படின்ற இன்னொரு விஷயம் வந்து இங்கே சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த கல்வி சமூகம் பின்னோக்கி போவதற்கு இன்னும் ஒரு காரணம் என்ன சொன்னால், இந்த முறை தொழில்சார் கல்வி முறை அப்படின்ற ஒரு கல்வி முறையை கொண்டு வந்து அது சரியான வகையில் வந்து பிள்ளைகளுக்கு அது வந்து பயனளிக்கவில்லை அப்படின்ற விஷயம் வந்து பொதுவாக பார்க்கப்படுறது. ஒரு பிள்ளை கல்வி சாதாரண தர பரீட்சை படிக்கின்ற பொழுது அவனால் அந்த மகனா அந்த குழந்தையால் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியவில்லை அல்ல உயர்தரத்துக்கான தகுதி இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த குழந்தை வந்து தொழிற்கல்வியை வந்து நோக்கி நகர்கிறது. ஒரு தச்சு தொழிலோ அல்லது வந்து ஒரு கணனி திருத்துவதோ அல்லது ஒரு பொறியியல், அதாவது வந்து ஒரு வாகன திருத்துனராகவோ இப்படி செல்கின்ற பொழுது அந்த தொழிற்கல்வியை வந்து அந்த பாடசாலையில் வந்து கொடுக்கின்ற பொழுது அந்த பாடசாலையில் அதுக்கான சரியான பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் இல்லை அப்படின்றதும் அந்த தொழிற்கல்வி முறையும் வந்து இங்கே வந்து பின்தங்கி இருப்பதனால மாணவர்களை வந்து அடுத்த கட்டம் நோக்கி நகர்த்துவது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதையும் தாண்டி பிள்ளைகள் படிக்கவில்லை அல்லது தொழில்நுட்ப தொழில் கல்வியை தவிர்த்து வேறு வேறு கோர்ஸுகள், அதாவது வேறு வேறு கற்கை நெறிகளுக்கு போனாலும் அங்கேயும் அதற்கான சரியான ஒரு படித்த ஒரு ஆசிரியர்களோ அல்லது பயிற்றுவிக்கப்பட்ட ஆசிரியர்களோ இல்லை. அங்கேயும் வந்து ஒரு போட்டித்தன்மை இருப்பதனால இந்த கல்வி சமுதாயத்தில் வந்து சரியான முறையில் இந்த கல்வி வந்து புகட்டப்படவில்லை அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய காரணங்களை குறிப்பிட்ட கல்வி அதிகாரிகள் அடக்கி கொண்டு போகிறார்கள். இதுக்கு பின்னாடி பெற்றோர் வந்து தங்களோட பிள்ளைகளை சரியான வகையில் தாங்கள் கொண்டு போகிறோம் அப்படின்ற நினைச்சு கொண்டு ஓடிக்கொண்டிருப்பதனால, பிள்ளையும் ஓடிக்கொண்டிருப்பதனால பிள்ளை வந்து களைப்படைகிறான். களைப்படைவதனால அவனுடைய மூளைத்திறனுடைய செயற்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் குறைகிறது. குறைவதனால அந்த பிள்ளையினுடைய அடுத்த கட்டம் நோக்கி நகர்கின்ற அல்லது அந்த பிள்ளையினுடைய டயர்ட் ஆகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை வந்து அடுத்த இடத்தை நோக்கி நகர்வது அப்படின்னு சொல்லி சரியான கஷ்டமாக இருப்பதாக சொல்லப்படுறது. அதில் இன்னும் ஒரு சிலரிடம் வந்து இது சம்மந்தமாக நான் விசாரிக்கின்ற பொழுது சொன்ன விஷயம் என்ன சொன்னால், பிள்ளை காலமே 6 மணி போகிறான். பிள்ளை காலமே 6 மணி கொண்டே விடுகின்ற பொழுது அவனை சாப்பாடெல்லாம் கொடுத்து கொண்டே விடுகிறான். மத்தியானம் பேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடசாலையோ வகுப்புகளில் இருக்கிற பொழுது சாப்பாடு கொண்டு போய் தாயோ தந்தையோ கொடுக்குறார்கள். திருப்பி 6 மணியோ நான் 6 மணிக்கு எடுக்கின்ற பொழுது பிள்ளை சாப்பாடு கொடுத்து விட்டு திருப்பி அடுத்த 7 மணிக்கு அடுத்த கிளாஸ் ஆகி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா 10 மணி வரை அந்த குழந்தை தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்பது வந்து உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. வெளிநாட்டு கல்வி முறை இங்கே உள்ளுக்கு வந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தொழில்முறை கல்வியை கொண்டு வந்தார்கள். ஆனால் அதை வெற்றி அளிக்கவில்லை. இப்போ வெளிநாடுகளை பொறுத்தவரையில் ஒரு பிள்ளை சரியான பாதையில் படிக்கல அல்லது அந்த பிள்ளைக்கு வந்து சரியான முறையில் போக முடியலைன்னு சொன்னால் அந்த பிள்ளையை வந்து தொழிற்கல்வி தான் அனுப்புவார்கள். ஒரு ஏதாவது ஒரு தொழிற்கல்வியை தெரிவு செஞ்சு அந்த கல்வியில் வந்து அந்த பிள்ளை படிக்கணும்னு சொல்லி அது வந்து அங்கே வெற்றி அளிச்சிருக்கிறது, இங்கே வெற்றி அளிக்கவில்லை அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த என்ன சொல்றது, இந்த ஐடி கோர்ஸுகள், அதாவது வந்து கணனி சம்பந்தமான கோர்ஸுகளில் வந்து பிள்ளைகள் போகின்றார்கள். அதுகளும் வந்து ஒவ்வொரு எதுவுமே வந்து வெற்றி பாதையில் பயணமாகுவதாக தெரியவில்லை. எங்கே ஒரு சில பிள்ளைகள் மூளை திறனுள்ள பிள்ளைகள் வந்து அதை பிடித்து கொண்டு போகிறார்கள். மற்ற எல்லாருடைய கல்வி திறமையும் பின்னோக்கி நகர்த்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரீட்சை வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் ஒழிக்கப்பட வேண்டுமென்னு சொல்லி பாராளுமன்றத்தில் கூட இது சம்பந்தமாக பேசப்படுது. ஆனால் இதுவரை அந்த 5ஆம் ஆண்டு புலமை பரீட்சை இல்லாமலாக்கப்படவில்லை. ஆனால் அதை நோக்கி கூட இந்த சிறுவர்கள் 1ஆம் ஆண்டு படிக்கிற பிள்ளையை விடிய 6 மணிலேருந்து கிளாஸில் கொண்டே விட்டு அந்த பிள்ளையை வந்து களைப்படைய செய்கின்ற தன்மைகள் எல்லாமே தொடர்ச்சியாக காணப்படுது. உண்மையில இது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இங்கே இருக்கின்ற பழைய கல்வி சமுதாயத்தினரால் வந்து இது பார்க்கப்படுகிறது. இதற்கான சரியான தீர்வு கிட்டுமா அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுறது. ஆனால் இங்கே புது புது கல்வி திட்டங்களை கொண்டு வருகிறார்கள் அப்படின்ற ஒரு பேச்சில் இந்த கல்வி திட்டங்கள் சரியான முறையில் வழிநடத்தப்படவில்லை அப்படின்ற ஒரு கவலையும் வந்து பெற்றோர்கள் மனசில் வந்து இருக்கிறது. போட்டியில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு பெற்றோருமே வந்து நிம்மதி இல்லை. ரெண்டாவது வந்து பண இழப்பு, அதை விட இந்த சூம் கிளாஸுகள் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் அளவுக்கு அதிகமாக பணத்தை வந்து வசூலிக்கிற தன்மை, இதனால் வந்து பொருளாதார பிரச்சனைகள், இப்படி நிறைய பிரச்சனைகள் இந்த இன்றைய கல்வி சமுதாயத்தில் நடுத்தர வர்க்கம் அல்லது கீழ் வர்க்கமாக இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்றது வந்து இங்கே பேசு பொருளாக இருக்கிறது. ஒரு வெளிநாட்டில் தந்தையோ சகோதர சகோதரிகளோ இருக்கின்ற பொழுது அவருடைய குடும்பத்தில் வந்து அந்த பிரச்சனை இல்லை, பொருளாதார பிரச்சனை இல்லாத பட்சத்தில் அவருடைய கல்வி ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடியதாக இருக்குது. அல்லது வந்து இங்கே வெளிநாட்டில் இந்த இலங்கையில் ஏதாவது ஒரு நல்ல ஒரு வியாபார தொழில்கள் நிறுவனங்கள் வச்சிருப்பார்கள், அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை தரமும் நல்லாக இருக்கிறது. இந்த ஒரு நடுத்தர வர்க்கம் அல்லது கீழ் வர்க்க மக்களினுடைய வாழ்க்கை தான் இங்கே வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியான கல்வி சமுதாயத்தை கொண்டிருக்கிறது. இது வந்து ஏற்கனவே இந்த கல்வி அதிகாரிகளினால் தெரிவு செய்யப்பட்ட பிரதேசங்களில் இதுக்காக தெரிவு செய்யப்பட்ட பிரதேசங்களுக்கு இனங்காணப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவர்களால் இதனை வந்து நடைமுறைப்படுத்துவதுன்றது வந்து பொருளாதார சிக்கல் உள்ள ஒரு விஷயமாகும். கல்வி சமூகத்தால் அல்லது இங்கே கல்வி அதிகாரிகளால் சொல்லப்படுகிற ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த விஷயங்கள் இந்த இன்றைய இந்த நாட்களில் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால் அந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.